வணக்கம் தோழமைகளே. நுண்ணியம் என்பார் அளக்குங்கோல் காணுங்கால் கண்ணல்லது இல்லை பிற. நுட்பமானதை உணர்பவர்கள் அளக்கும் கருவி எது அப்படின்னு பார்த்தோம்னா அது கண்ணை தவிர வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறது நம்மளோட திருவள்ளுவரோட கருத்து. ஆமாங்க, மனிதனோட மூன்றாவது கண்ணாக இருந்து நம்மளோட உணர்வுகளை நிழலாக வடிக்கும் புகைப்படங்களை எடுக்கும் கலைஞர்களை சிறப்பிக்கும் நாள் தான் இது. ஆமாம், 1000 வார்த்தைகள் சொல்வதை ஒரு புகைப்படம் உணர்த்திடுங்க. மக்களிடம் எளிதாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் ஆற்றல் ஒரு புகைப்படத்துக்கு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எனவே தான் புகைப்பட தினத்தை சர்வதேச அளவில் அனுசரிக்கப்படுகிறது. ஒரு நல்ல புகைப்படத்திற்காக மணிக்கணக்கில், ஏன் நாள் கணக்கில் கூட காத்திருக்கிறாங்க நம்மளோட புகைப்பட கலைஞர்கள். புகைப்பட கலையின் பெருமையை அனைவருக்கும் எடுத்துரைக்கும் வண்ணமாகத்தான் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினமாக அனுசரிக்கப்படுது. வரலாற்றின் உண்மைத்தன்மையை நமக்கு எடுத்துரைப்பதில் முக்கிய பங்கு வகிக்குது இந்த புகைப்படங்கள். அதை எடுக்கும் கலைஞர்களை கௌரவிக்கும் வகையில் தான் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினம் அனுசரிக்கப்படுது. போட்டோ அப்படின்னாலே குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரு அலாதியான ஒரு பிரியம் இருக்கத்தாங்க செய்யுது. தொழில்நுட்ப வளர்ச்சி காரணமாக இன்னைக்கு எத்தனையோ விதமான கேமராக்கள் வந்தாலும் கேமராக்களில் மற்றவர்கள் நம்ம புகைப்படம் எடுத்தது போய் இப்போ நமக்கு நாமே செல்ஃபி எடுக்கிறது ரொம்பவே அதிகமாகிடுச்சு தான் வருது. என்னதான் செல்ஃபோனில் செல்ஃபி எடுத்தாலும் கருப்பு வெள்ளை அட்டென்ஷன் போஸில் நம்ம கொடுத்த எந்த ஒரு புகைப்படத்தையும் நம்மளால் மறக்க முடியாது. செல்போன்களில் செல்ஃபிகளும் நம்ம ஆட்கொண்டிருந்தாலும் பள்ளி காலங்களில் பஸ் பாஸ், தேர்வுக்கு ஹால் டிக்கெட், நண்பர்களுடனான black and white குழு புகைப்படம், குரூப் போட்டோங்க இன்றும் நம்ம வீட்டு அலமாரியை அலங்கரிச்சுக்கிட்டு தான் இருக்குது. மனிதனின் மூன்றாவது கண்ணாக இருந்து நம் உணர்வுகளை நிழலாக வடிக்கும் புகைப்படங்களை எடுக்கும் கலைஞர்களை சிறப்பிக்கும் நாளாகவே ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினமாக நாம் அனுசரிக்கிறோம். கலைகளின் தலைநகரமான பிரான்ஸ் parris நகரத்தில் 1839ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 19ஆம் தேதி பிரான்ஸ் தலைநகரமான parris இல் தான் புகைப்படக்கலையின் பின்னுள்ள அறிவியலும் தொழில்நுட்பமும் தான் முதன்முறையாக கண்டறிக்கப்பட்டது. அதனை கௌரவிக்கும் வகையில் தான் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 19ஆம் தேதி உலக புகைப்பட தினமாக அனுசரிக்கப்பட்டு வருது. புகைப்படக்கலையை கொண்டாடுவது ஒன்று மட்டுமே இந்த புகைப்பட தினத்தின் ஒரு நோக்கமாக இருக்குதுங்க. நீங்கள் புகைப்படக்கலையின் மீது ஆர்வம் கொண்டவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த நாள் கண்டிப்பாக அதை வெளிப்படுத்துவதற்கான நாளாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அமைச்சூர் புகைப்பட கலைஞரோ இல்லை அதனை பொழுதுபோக்காக கொண்டாடுறவராக நீங்கள் இருக்கலாம், அல்லது தொழில்முறை நிபுணராக கூட இருந்தாலும் சரி, புகைப்படம் குறித்த உங்களோட காதலை வெளிப்படுத்த இது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இன்றைய நாளை பயன்படுத்திக்கிங்க. இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட அனைத்து தகவல்களும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவிங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.